இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் முடிவடைந்து தற்போது மத்தியில் ஆட்சி அமைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பாரதிய ஜனதா கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் இன்று வெவ்வேறு கூட்டங்களை நடத்துகின்றன. இதற்காக மாநிலங்களிலிருந்து முதலமைச்சர்களும் கட்சித் தலைவர்களும் டெல்லிக்கு புறப்பட்டு செல்கின்றனர். அந்த வகையில் பீகாரிலிருந்து இரண்டு வெவ்வேறு தலைவர்கள், அதுவும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு தரும் தலைவரும் அதே போல இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தரும் தலைவரும் ஒரே விமானத்தில் டெல்லிக்கு சென்ற சம்பவம் இன்று அதிகமாக பகிரப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது. பீகாரின் முதலமைச்சரான நிதிஷ்குமார், அதே போல இந்தியா கூட்டணிக்கு ஆதரவை தரும் ராஷ்டிரிய ஜனதாதளின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் ஒரே விமானத்தில் பீகாரிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட நிகழ்வே இன்று அதிகமாக பேசப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது.